ஏஞ்சல் எண் 222, அதாவது 222. இந்த நம்பரை நீங்க அடிக்கடி பாக்குறீங்களா? ஃப்ரீக்வெண்டா இந்த நம்பர் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து விசிபிள் ஆகுதா? திடீர்னு அங்க பாரு 222 அப்படின்னு யாராவது உங்களை தட்டி எழுப்பி அந்த நம்பரை பார்க்க வைக்கிறாங்களா? இதுதான் ஏஞ்சல்ஸ் நம்மளோட தொடர்பு கொள்றாங்க அப்படிங்கிறதுக்கான சமிக்கைகள், பிரபஞ்ச சிக்னல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏஞ்சல் எண் இத்தனை நாள் ஏன் தெரியல? இன்னைக்கு ஏன் வந்து இந்த 222 அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு? எப்படிலாம் இது வந்து நம்மளை வந்து வழிநடத்த போகுது? நமக்கு என்ன சொல்ல வருது இந்த ஏஞ்சல் நம்பர்? இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சமிக்கைகள் மூலம் நமக்கு வந்து தெரியப்படுத்துது. நமக்கு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய அற்புத நம்பர் அப்படின்னு சொல்லலாம். நிதி, ஃபினான்ஷியல் சப்போர்ட் அதிகரிக்க போகுது. நம்மளுடைய உறவுகள் வந்து மேம்படும். அதாவது மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு உறவுகள் மூலியமா சோல்மேட்டா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். தொழில் சார்ந்த அதிர்ஷ்டங்கள் நிறைய இருக்கலாம். ஏதாவது திங்க் பண்ணிட்டே இருப்பீங்க, எதை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தொழில் ரீதியா நீங்க எதனா யோசிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க டைம்ல இந்த நம்பர் வந்து உங்களுக்கு தெரியும் பொழுது நீங்க அதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போவீங்க அப்படிங்கிற ஒரு சப்போர்ட், பிரபஞ்ச சப்போர்ட்ல உங்களுக்கு வந்து நாங்க இருக்கோம், நீங்க செய்யுங்க அப்படிங்கிற ஏஞ்சலுடைய ஆசீர்வாதம். இந்த சப்போர்ட்ஸ்ல நமக்கு வந்து இந்த நம்பர்ஸ் வந்து விசிபிள் ஆகும். நம்பர்ஸ் வந்து வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை வந்து செய்யும். நியூமராலஜிக்கல் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நேம கூட நம்பர்ஸ் வர மாதிரி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுவோம். அது வந்து ஆஸ்ட்ரோ துறையில நிறைய மாற்றங்கள் இருக்கு, நிறைய மாற்றங்களை நாங்க சந்திச்சிருக்கோம். நியூமராலஜிக்கு படி நேம் சேஞ்ச் பண்ணோம்னா எங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட தனிப்பட்ட முறையில தொடர்பு கொள்ள விரும்புது அப்படின்னா இது போல சமிக்கைகள் நம்பர்ஸ் மூலியமா நமக்கு வந்து வெளிப்படுத்துவாங்க. இதை நம்ம உணர்றோம் அப்படின்னா நமக்கு வந்து இதற்கான ரகசியங்கள் தெரிந்திருக்கும். தெரிந்திருந்தாதான் நம்மளால வந்து இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து நம்மளால ஆக்கிரமிக்க முடியும். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ஓ நம்மளுக்கு வந்து இந்த 222 அப்படின்ற ஒரு நம்பர் தோணுது அப்படின்னா இதுக்கான விளக்கம் நமக்கு தெரிந்தாதானே அதுக்கான சூட்சுமத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். இந்த தேவதை ஏன் நமக்கு வந்து இந்த நம்பர்ஸ் அடிக்கடி காமிக்கிறாங்க, தேவதை நம்ம கிட்ட என்ன சொல்ல விரும்புறாங்க? அதாவது இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட சொல்றது என்னன்னா, நீங்க சமூகத்துல நல்ல ஒரு அந்தஸ்தாளரா மாறுவீங்க. இந்த எண் உங்களுக்கு நேர்மறை ஆற்றலை வந்து அளிக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் வரும் விஷயங்கள் எல்லாமே மகிழ்ச்சியாகவும் திருப்திகரமாகவும் வந்து செயல்பட போகுது. சந்திரனின் ஆற்றல் அதிகமா இருக்கிறதுனால நிதி, தொழில், உறவு சம்பந்தப்பட்டது, குடும்பத்தில் சாதகமான முடிவுகள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல அற்புத பலன்களை வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பா வந்து சிந்திப்பீங்க.
சிந்திச்சு செயல்படும் தருணம், நேர்மறையான ஒரு தருணம். நாங்க இருக்கோம் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு, பாசிட்டிவா நடக்கும் எல்லாமே அப்படின்னு சொல்றது தான். Thanks to universe. வெற்றியை கொடுக்கும் இந்த 222 222 அப்படிங்கிற நம்பரை கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணி thank you universe அப்படின்னு சொல்லுங்க. Thank you angel சொல்லுங்க. நன்மையே நடக்கும், வெற்றி நிச்சயம்.